வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்கள் அபிமான வா தமிழா வா நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஒளிபரப்பாக இருக்கிறது.
உங்கள் கனவுகளுக்கு ஒரு அங்கீகாரம்.
நவம்பர் 17 முதல் மாஸ்டர் ஷெஃப் இந்தியா தமிழ் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
பவானி, கோயில் வந்துருச்சு. பவானி, ஒரு நிமிஷம். வேலை விஷயமா சென்னை போனேன்ல, உன் ஞாபகம் வந்துச்சு. உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இரு இரு, எனக்கு தெரியும் நான் கிஃப்ட்னு சொன்னதும் நீ இந்த ரியாக்ஷன் தான் கொடுப்பேன்னு. நான் நெக்லஸ் வாங்கிட்டு வந்தாலும் சரி, புடவை வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதுக்காக நீ பெருசா எக்ஸைட் ஆனதே கிடையாது.
இல்ல, எனக்கு இந்த கிஃப்டெல்லாம் பெருசா பிடிக்காது.
ஆனா இந்த கிஃப்ட் உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
இல்ல, வேண்டாம்.
என்ன பவானி, எனக்காக அட்லீஸ்ட் என்னன்னு கூட கேட்க மாட்டியா? நீ இந்த கிஃப்டை வாங்கி பிரிச்சு பாரு. ஒருவேளை உனக்கு பிடிக்கலன்னா இனிமே நான் உனக்கு எந்த கிஃப்ட்டும் தரமாட்டேன். ப்ளீஸ் பவானி, எனக்காக.
சரி, கொடுங்க. நான் அப்புறமா பார்த்துட்டு சொல்றேன்.
சரி, ஓகே, உன் இஷ்டம்.
ம்.
பவானி, உனக்கு இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்குல்ல? சொல்லு சொல்லு பவானி. நான் பார்த்தேன், இதை பார்த்ததும் நீ சிரிச்ச. சொல்லு பவானி, உனக்கு இது பிடிச்சிருக்குல்ல? ப்ளீஸ் பவானி, எனக்காக சொல்லு.
ம், பிடிச்சிருக்கு.
அப்பா, முதல் தடவையா உன் வாயில இருந்து பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. இப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப thanks Bhavani. செம்ம செம்ம சந்தோஷமா இருக்கு. நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். பாய்.
என்ன மாமா அமைதியா இருக்கீங்க? இந்த சிலைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? நான் கூட திருக்குறள் எல்லாம் நல்லா சொல்லுவேன்.
பாப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஐயோ, கீழே வேற என்காரங்க வெயிட் பண்றாங்க. இந்தாங்க மாமா.
என்ன இல்ல, இந்த வீட்ல டேங்க் க்ளீன் பண்ணாம இருக்கு, போய் பண்றியா?
நான் தான் எந்த வேலை செஞ்சாலும் நீங்க திட்டுறீங்களே.
சரி, திட்ட மாட்டோம், போய் பண்ணு.
நிஜமா?
ஓ, உனக்கு கேரண்டி வேற கொடுக்கணுமா? முடிஞ்சா பண்ணு, இல்லனா விடு, நாங்களே ஆளை வச்சு பாத்துக்கிறோம். ஆனா அது வரைக்கும் தண்ணி கொஞ்சம் கலங்களாதான் வரும். அதுலதான் நீ உன் பாட்டி எல்லாரும் குளிக்கணும்.
சரி சரி, நானே பண்றேன்.
ம், சரி போ.
ஏய் ஜோதி, இப்போ உன் பிளான் தான் என்ன?
வெயிட் பண்ணி வேடிக்கை பாருங்க அண்ணி. இன்னைக்கு இவள கதற விட போறேன்.
ஒரே ஆளா தூக்கிட்டா?
அண்ணி, இப்ப டேங்க மூடி விட்டுருவோம்.
ஐயோ,
பயப்படாதீங்க அண்ணி, அதான் தண்ணி இல்லைல்ல. எப்படியும் அம்மா வர டைம் ஆகும். அது வரைக்கும் உள்ளேயே இருக்கட்டும். அப்பதான் நம்ம மேல பயம் வரும்.
ஐடியா நல்லாதான் இருக்கு, ஆனா ரிஸ்க் இல்லையே.
ஒன்னும் ஆகாது, வாங்க வாங்க.
என்ன பண்றாங்க? ஓ, க்ளீன் பண்றதுக்காக எடுக்கிறாங்க போல. சித்தி, அத்தை, ஏன் அதை மூடுறீங்க? சித்தி, சித்தி, அத்தை, அத்தை,
அண்ணி, நேத்து கிச்சன்ல கத்துனால அம்மா வர வரைக்கும் உள்ளேயே கத்திக்கிட்டு இருக்கட்டும்.
அத்தை, சித்தி,
வாங்க.
சித்தி, அத்தை, ஏன் க்ளோஸ் பண்றீங்க? சித்தி,
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஜோதி.
பயப்படாதீங்க அண்ணி.
சித்தி, ஐயோ, மோட்டார் யார் போட்டான்னு தெரியலையே. மோட்டாரை நிறுத்துங்க. சித்தி, அத்தை, சித்தி, மோட்டார் ஆஃப் பண்ணுங்க. அத்தை, ஐயோ தண்ணி வருது, மோட்டார் ஆஃப் பண்ணுங்க. சித்தி,
ஐயோ ஜோதி, சத்தத்தையே காணோம்.
கத்தி கத்தி டயர்டாயிருப்பா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் கத்துவா.
ஏய், எனக்கு என்னமோ பயமா இருக்கு. போய் என்னன்னு பார்க்கலாமா?
அவசரப்படாதீங்க அண்ணி, சும்மா தானே மூடி இருக்கும். வேணா ஒரு 10 எண்ணுவோம், அதுக்கப்புறம் திறப்போம்.
ம். என்ன ஜோதி, அவ அமைதியாவே இருக்கா?
சரி, இன்னொரு 10 எண்ணுவோம்.
யோ சும்மா இரு ஜோதி, அவளுக்கு ஏதாவது ஆயிட போகுது. வா. ஏய், என்னடி தண்ணி ஓடிட்டு இருக்கு?
யாரு மோட்டர் போட்டதுன்னு தெரியலையே அண்ணி.
ஐயோ, போச்சு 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 போச்சு, பவித்ரா மயங்கி விழுந்துட்டா. ஐயோ,
என்னாச்சு?
பவை உள்ள மாட்டிக்கிட்டா மாமா, நாங்க தெரியாம மூடிட்டோம்.
நீங்க தான் உள்ள வச்சு மூடுனீங்களா?
இல்ல வேணு, நாங்க வேணும்னு மூடல, தெரியாம மூடிட்டோம்.
சும்மா இருங்கக்கா, பொய் சொல்லாதீங்க. நீங்க தான் வேணும்னு பண்ணியிருப்பீங்க.
பவி பவி பவி, கண்ணை தர. பவி பவி பவி,
என்னாச்சு பவிக்கு?
இதோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்டர் டேங்க் வச்சு மூடி இருக்காங்க.
பவி,
அறிவில்லை உங்களுக்கு?
பாப்பா,
சின்ன பொண்ணு இப்படிதான் பண்ணுவீங்களா?
இல்லடா, நாங்க வேணும்னே.
பேசாதக்கா. உங்களுக்கு அவளை பிடிக்கலன்றது தெரியும், அதுக்காக இவ்வளவு தூரம் போயிருவீங்களா?
மாமா, நாங்க எதுவும் பண்ணல. மோட்டார் கூட ஆஃப்ல தான் இருந்துச்சு. யார் போட்டாங்கன்னே தெரியல.
நான் தான் போட்டேன்.
லூசாங்க நீங்க, எதுக்கு மோட்டார் போட்டீங்க?
பவி,
ஏய், தண்ணி வரலன்னு போட்டேன். நீங்க இப்படி ஒரு வில்லத்தனம் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? இவளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், தெரியும்ல?
போலீஸ் ஸ்டேஷனா?
எப்படி பார்த்தாலும் அட்டம்ப்ட் மர்டருக்கு 10 வருஷம், அப்புறம் குழந்தைக்கு எதிரான வன்கொடுமைக்கு ஒரு 7 வருஷம், ஆக மொத்தம் 17 வருஷம் உள்ள இருக்கணும்.
ஐயோ, நீங்க வேற பயம் பொறுத்தாதீங்க.
ஆ முரளி, நீ போய் வண்டியை ரெடி பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
ஆ,
ஹாஸ்பிட்டலா? அதெல்லாம் வேணாண்டா, அத்தைக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
பின்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க?
நாமளே ஏதாவது சரி பண்ணிடலாம். அவ ரொம்ப நேரம் தண்ணியில நின்னதுனாலதான் மயங்கிருப்பா. முதல்ல அவளுக்கு கை காலா தேய்ச்சி விட்டா அவ சரியாயிடுவா. வா ஜோதி, நம்ம கை காலெல்லாம் தேய்ச்சி விடலாம் வா.
அக்கா.
அம்மா தாயே பவித்ரா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு எழுந்திருச்சிருமா. அத்தை மட்டும் வந்தாங்க நாங்க செத்தோம்.
ஐயோ, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அத்தை வந்துட்டு இருக்காங்க.
என்னது, அம்மா வந்துட்டாங்களா?
என்னது, அத்தை வந்துட்டாங்களா?
என்னது, பாட்டி வந்துட்டாங்களா?
பவி, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
நான் அப்பவே மயக்கத்துல இருந்து எழுந்திரிச்சிட்டேன் மாமா.
அப்போ இவ்வளவு நேரம் நீ மயங்கி கிடந்தது?
அத்தையும் சித்தியும் என்ன டேங்க்ல போட்டு டார்ச்சர் பண்ணாங்கல்ல, அதான் சும்மா பிராங்க் பண்ணேன்.
என்ன பவி, நாங்க எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா?
சாரி மாமா, நான் உங்களை பயமுறுத்தணும்னு ஒன்றும் நினைக்கல, மன்னிச்சிடுங்க.
சரி சரி, ஒன்றும் ஆகலையே, அது போதும். நல்ல வேளை நீங்க தப்பிச்சிட்டீங்க. அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தது வீடே ரெண்டா இருந்திருக்கும். இனிமேலாவது இப்படி லூஸ் தனமா பண்ணாதீங்க.
என்ன ஆச்சு? எல்லாரும் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? உங்களை தான் கேட்குறேன். என்ன பவி இது? துணியெல்லாம் நனைஞ்சிருக்கு.
அதுவா பாட்டி, ஸ்விம்மிங் பூல்ல விளையாடிட்டு இருந்தேன்.
சரி வா, ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ, சளிகிளி பிடிச்சிட போகுது. வரியா?
ஓகே பாட்டி. சித்தி, இன்னைக்கு இந்த விளையாட்டு போதும், நாளைக்கு நம்ம இதே மாதிரி விளையாடலாம்.
என்ன நீ, நம்ம அவளை படுத்தலான்னு பார்த்தா அவ நம்மளை படுத்தி எடுத்துட்டு போயிட்டா.
ஆரம்பத்துல சொன்ன கேட்டியா? இதுல பயத்தை காட்டுறேன்னு பஞ்சு டைலாக் வேற. ஐயோ, இந்த கையால அவ காலை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சே. கை ரெண்டையும் அடுப்புல வச்சு கறிக்கிடலாம் போல இருக்கு. எல்லாம் ஒன்னாலதான்.
என்ன மாமா, இன்னைக்கு நான் பண்ண பிராங்க்ல சித்தியும் அத்தையும் செமையா பயந்துட்டாங்க போல இருக்கு.
பயந்தது அவங்க மட்டும் இல்லை, நானும் தான்.
நீங்க ஏன் பயந்தீங்க? ஓ, பாட்டி ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு பயந்துட்டீங்களா?
நான் பயந்தது பாட்டிக்காக இல்லை, உனக்காக. உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன ஆகுறது சொல்லு? இனிமே இப்படியெல்லாம் பண்ணாத பவி.
என்ன நீங்க இதுக்கு போய் இவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க? சும்மா பிராங்க் தானே.
என்ன பிராங்கு? சொன்னா புரியாதா உனக்கு?
இல்ல மாமா.
என்ன இல்லை மாமா? வர வர எதுல விளையாடணும்னு உனக்கு அறிவு இல்லாம போச்சு. வாய்க்கிலேயே பேசுறல்ல, ஆனா நடந்துக்கிறது ஏதாவது ஒன்று அப்படி இருக்கா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். போ இங்க இருந்து, சொல்றேன்ல, போ.
நில்லு. பயந்துட்டியா? என் பிராங்க் எப்படி இருந்துச்சு?
என்னது பிராங்கா? உங்களை
ஹே ஹே, அடிக்க பவி, பவி சொல்றது கேளு. போது போது.
என்னையே ஏமாத்துறீங்களா?
நீ கூட தான் என்னை ஏமாத்துன. அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு.
ஓஹோ, சரியாகல. ஒழுங்கா எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க.
ம், மாட்டேன்
மாட்டீங்களா?
மாட்டேன்.
உங்க கை காட்டுங்க.
ம் ம். ஏய் ஏய் பவி, ஏ ஆ ஆ ஆ ஆ.
வாங்கத்த.
வாங்க சித்தி.
என்ன ஜோதி, ஓடி போனவ இறந்து போயிட்டதோ சிம்பத்தி வந்துருச்சா உங்க அம்மாவுக்கு?
அது என்னன்னு நீங்களே போய் கேளுங்க.
சரி, ரமா எங்க?
ரூம்ல தான் இருக்காங்க.
ம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஆ?
பாட்டிக்கு தலைவலிக்குது, தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப போகாதீங்க.
ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க? நகரு.
நிஜமா பாட்டி, நான் பொய் சொல்லல. அவங்களுக்கு தலைவலிக்குது. நான் தான் காஃபி போட்டு கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தேன். இப்ப நீங்க போய் எழுப்புனா பாட்டிக்கு தலைவலி சரியாகாதுல.
என்னடி நேத்து வந்துட்டு என்னமோ பாட்டி பாட்டின்னு குதிக்கிற?
எப்ப வந்தாலும் அவங்க என் பாட்டி தானே.
இப்ப நீ நகர்றியா இல்லையா?
மாட்ட பாட்டி ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்க அப்புறமா பாருங்க.
என்னாச்சு சித்தி?
இவ பாட்டி ரெஸ்ட் எடுக்கறாங்களா? என்ன உள்ள விடாம தடுக்கறா.
ஏய் தள்ளிப்போ, பெரிய மனுஷி மாதிரி குறுக்க நின்னுக்கிட்டு.
இல்ல பாட்டி தூங்குறாங்க.
இரு. ஹலோ, நான் காயத்ரி பேசுறேன். கொஞ்சம் கீழே வரீங்களா?
ஏன் என்னாச்சு?
வாங்க கீழே.
எப்ப வந்து காயத்ரி? மேல வராம ஃபோன் பண்ணி கூப்பிடுற?
அவ விட்டாதானே. உங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி என்ன தடுக்கிறா. யார் இவ?
ஏன் பவித்ரா அப்படியா சொன்ன?
ஆமா பாட்டி, நீங்க தலைவலிக்குதுன்னு ரெஸ்ட் எடுக்கிறீங்க, இப்போ போய் எழுப்ப வேணான்னு தான் சொன்னேன். கரெக்டா தானே செஞ்ச பாட்டி?
பவித்ரா, எல்லார்கிட்டையும் இப்படி பேசக்கூடாது, புரியுதா? அவங்களும் உன் பாட்டி தான். முதல்ல சாரி கேளு. அவங்க கிட்ட சாரி கேளுன்னு சொல்றல.
சாரி பாட்டி.
சரி விடு காயத்ரி, வா அங்க உட்காந்து பேசலாம். விடு காயத்ரி, அவ ஏதோ நான் தூங்குறேங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. சரி, இது யாருன்னு தெரியுதா? நம்ம பவானியோட பொண்ணு, ரொம்ப பொறுப்பா இருக்கா. இவ வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு மனசே கொஞ்சம் நிம்மதியான மாதிரி இருக்கு. சரி, நீ என்ன விஷயமா வந்த?
ஒண்ணும் இல்ல, நீ கம்பெனி விஷயமா இன்வெஸ்டர் பாத்தீங்கல்ல, அது என்னாச்சுன்னு கேட்கலான்னு வந்தேன்.
முதல்ல அவங்க சொன்ன டேர்ம்ஸ் ஒத்து வரல. இப்போ நம்ம கண்டிஷனுக்கு அவங்க சரின்னு சொல்றாங்க. அதான் ப்ரீ அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு 2 வாரத்துல ரெஜிஸ்ட்ரேஷனை ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, உடனே முடிச்சிட வேண்டியதானே?
அப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணிடக்கூடாது. அதுவும் இல்லாம கம்பெனியை விற்கலாமா வேண்டாமான்னு மனசு குழப்பமாவே தான் இருக்கு. சரி பரவாயில்ல விடு, 2 வாரம் டைம் இருக்கு, பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம்.
நீங்க பேசிட்டுருங்க. பவி, பாட்டி தூங்குறப்ப யாராவது என்னை பார்க்க வந்தா என்னை எழுப்பு. இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாது.
சரி பாட்டி.
ம்.